தோலு முட்டி வரலும் தலையும் தோலு முட்டி வரலும் தலையும் தோலு முட்டி வரலும் எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே. தலையும் தோலு முட்டி வரலும் தலையும் தோலு முட்டி வரலும் தலையும் தோலு முட்டி வரலும் எல்லாம் இயேசுவுக்கே. தலையும் தோலு முட்டி வரலும் தலையும் தோலு முட்டி வரலும் தலையும் தோலு முட்டி வரலும் எல்லாம் இயேசுவுக்கே. தலையும் தோலும் முட்டி வரலும் தலையும் தோலும் முட்டி வரலும். எல்லாரும் குடிங்க, நல்லா குடிங்க, ஓகேவா? எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே. பால் குடிய மாட்டான். எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே. தலையும் தோலும் முட்டி வரலும் தலையும் தோலும் முட்டி வரலும் தலையும் தோலும் முட்டி வரலும் எல்லாம் இயேசுவுக்கே. தலையும் தோலும் முட்டி வரலும் கண்ணு காது மூக்கு வாய் தலையும் தோலும் முட்டி வரலும் எல்லாம் இயேசுவுக்கே. கண்ணு காது மூக்கு வாய் கண்ணு காது மூக்கு வாய் கண்ணு காது மூக்கு வாய் எல்லாம் இயேசு. கண்ணு காது மூக்கு வாய் கண்ணு காது மூக்கு வாய் கண்ணு காது மூக்கு வாய் எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே. சரி, உங்க கூட ரோட்ல விளையாடும் போது இந்த மாதிரி காரணம் சொல்றாங்களா? நான் கேக்குற கேள்வினா, ரோட்ல யாருக்கும் நடக்க வேணாமா? இங்க நடக்கணும்னா பசங்களை கூட்டிட்டு வரணும்ல. உங்களுக்கு இங்க ஹாப்பியா இல்லையா? கேள்வி, ஹாப்பியா இல்லையா? சண்டே கிளாஸ் நல்லா இருக்கா இல்லையா? உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க, ஓகேவா? அப்பதான் எங்களுக்கும் தெரியும், ஓகேவா? இங்க பாருங்க, இந்த மைக்லாம் வேணாம், வச்சுக்கோங்க. சண்டே கிளாஸ் வேணுமா வேணாமா? வேணுமா? நீங்க வந்து சண்டே கிளாஸ் பண்ணி என்ன கத்துக்கிறீங்க ஃபர்ஸ்ட்? நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு நான் எல்லா வாரமும் சொல்லியிருக்கேன், பசங்களை கூட்டு வாங்க, உங்க ஃப்ரெண்டுகளை போய் இயேசுவை பத்தி தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் கூட்டு வர மாட்டீங்க? விளையாடும் போது கூப்பிடுறீங்க, சண்டே கிளாஸ் ஏன் கூப்பிட மாட்டீங்க? நம்ம யாரும் இப்ப குட்டி குழந்தைங்க கிடையாது, எல்லாரும் ஸ்கூலுக்குலாம் போறோம், எல்லாரும் ஃபுல் பேண்ட் போடுறோம், கரெக்டா? ஹாஃப் பேண்டா? சரி, அடுத்த வாரம் நான் பார்ப்பேன்.
ஹalleluya. சரி, நம்ம வந்து புத்தி உள்ளவர்களா புத்தி இல்லாதவர்களா? அது எப்படி நீங்க சொல்றீங்க? ஆமா, அவன் கரெக்டா சொன்னான் பேரு. அவன் கரெக்டா சொன்னான். அது எப்படி நீங்க சொல்றீங்க புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள்? எப்படி எப்படி கன்சிடர் பண்ணீங்க? நான் புத்தி உள்ளவன் புத்தி இல்லாதவன். ஒருத்தன் படிப்பை வச்சு கன்சிடர் பண்ணலாம். இந்த மாதிரி நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா புத்தி உள்ளவர்கள், படிக்கல அப்படின்னா வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டுலலாம். ஓகேவா? என்ன சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் வேஸ்ட், இவன் படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேவா? புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள். ஓகேவா? ஒரே நிமிஷம்.
சரி, ஓகே. வசனம் கத்துக்கலாமா? புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். இருங்க இருங்க இருங்க, ஆக்ஷன் ஆக்ஷன். இது புத்திமான் தான், நீங்க புத்திமான் தான், புத்திமான் இல்லைன்னு சொல்ல. ஓகேவா? சொல்லுங்க சத்தமா. விளங்குவது ஞானம். இதோட மீனிங் என்னது? வசனத்தோட மீனிங் யாருக்கா தெரியுமா? அதான் தெரியுமா தெரியாதா? இங்க பாருங்க, புத்தி இல்லாதவங்க பேசுவாங்கல்ல, அது வந்து அது ஒரு மீனிங்ஃபுல்லாவே இருக்காது. ஆனா புத்திமான்களுக்கு நல்லா அறிவா இருக்காங்கல்ல, அதாவது எப்படி எந்த அறிவுனா உலகத்தோட அறிவு இல்லை. ஓகேவா? உலகத்தோட இல்லை. நல்லா பைபிள் படிக்கிறாங்க, ஏசப்பா ஃபுல்லா நல்லா நல்லா ஆரோக்கியமா நல்லா ஆவிக்குரியா இருந்தாங்களா அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும். அவங்க சொல்றது நியாயம். ஓகேவா? நீங்க வந்து உலகத்தை பேஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? நல்லா நல்லா பைபிள் படிச்சு நல்லா ஏசப்பாவை தெரிஞ்சிருக்காங்களே, அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும். அவங்க சொல்றது தப்பே இல்லை. அதான் அந்த வசனத்தோட மீனிங். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் இருந்து ஜோஷ்வா, என்ன இது நீ பண்றது கரெக்டா? சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பண்ணு, ஆக்ஷன் பண்ணு. ஓகேவா? 3 2 1. புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். திருப்பி நான் சொல்லவே மாட்டேன், சொல்லி கொடுக்குறேன், நீங்க சொல்லணும். ஒரே சென்டென்ஸ் தான், நாலே வார்த்தை தான், நீங்க தான் சொல்லணும். புத்திமான் 7 வாட்டி சொல்லுங்கப்பா. சேமா ஃபர்ஸ்ட் இருந்து தெரியாது, ஈக்குவலா சொல்லணும். எனக்கு கரெக்டா ஈக்குவலா கேட்டாதான், அதுவும் கரெக்டா 7 வாட்டி இருக்கணும். ஓகேவா? 3 2 1. நீதிமொழிகள் 10:13. இன்னொரு 7 வாட்டி சொல்லுங்க.
இப்ப நம்மளுக்கு ஒரு அண்ணா வந்து ஆக்ஷனோட பண்ணி காட்ட போறாரு. அந்த அண்ணா பேர் கெஸ் பண்றீங்க? யாரை கெஸ் பண்றீங்க? அந்த அண்ணா யாரு? இல்ல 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 இல்ல, நம்ம நிதிஷ் அண்ணா. வாங்க,
ஏ
நம்ம நிதிஷ் அண்ணா ஆக்ஷனோட சொல்ல போறாரு. மைக்க பிடிச்சி, மைக் நான் பிடிச்சிக்கிறேன். மைக்கை நான் அவருடைய வாயில பிடிச்சி அவர் சொல்லி தருவாரு.
அவ்வளோ கற்றுக் கொடு கற்றுக் கொடு கற்றுக் கொடு.
உட்காந்து உட்காந்துக்கலாம்.
இங்கே பாரு, அங்கே கவனி.
இல்ல எங்க அண்ணன் பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, பனிஷ்மெண்ட் அங்கதான் இருப்பா. இதுக்கு மேல நீங்க என்ன பேசுனீங்கன்னா உங்களை பனிஷ்மெண்ட், உங்களுக்கு வேற மாதிரி பெரியவங்களாம் பாத்துக்கோங்க. நீதிமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமானுடைய சரி கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா. நான் மாத்தி சொல்றேன், அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க. தேசி அக்கா. புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அடுத்த ஒரு வார்த்தை நீ சொல்லணும், ஓகேவா? புத்திமானுடைய, நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அடுத்த வார்த்தை சொல்லணும் ஏன்டே சொல்றேன் திருப்பி. புத்திமானுடைய விளங்குவது அடுத்தது அதிகாரம். அதிகாரமா தெரியுமா தெரியாதுடா? சங்கீதமா சொல்றாங்க. உன் ஃப்ரெண்டு தான் சொல்லு சொல்றான். ஆக்ஷனோட பண்ணு.
ஏ வா வா வா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும். புத்திமான் புத்திமானுடைய புத்திமானுடைய சொல்லு சொல்லு. ஏ அமைதியா இருங்க அமைதியா இருங்க.
சரி, அமைதியா இருங்க, போதும், அமைதியா இருங்க.
புத்திமானுடைய
புத்திமானுடைய மைக்
உதடுகள்
மைக் வேணாம், சரி மைக் வேணாம், கவனிங்க. பால் கொண்டாங்க, கவனிங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். தம்பி சொல்றாப்புல. ஆ ம்
விளங்குவது விளங்குவது விளங்குவது
சொல்லு, என்ன
விளங்குவது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ ஒரு ஆள் பண்ணா விட்டுறோம் நீ போய் உக்காந்துக்கோ.
உன்
நான் இதுல அவுட் இப்ப திருப்பி சொல்லு ஃபர்ஸ்ட் இருந்து. இப்ப எத்தனை சொல்லி கொடுத்தேன்? 7 வாட்டி 7 மேலேயே சொல்லி கொடுத்தேன். நான் பண்றேன் சொல்லுங்க. சொல்ல விலங்கு விலங்கு விலங்கு. அதுவா? அந்த விலங்கா? அந்த விலங்கா? அந்த விலங்கு இல்ல, விலங்கு பார்த்தீங்கன்னா வருது, ஓகேவா? என்ன சொன்னாலும் அந்த மாதிரி, ஓகேவா? சொல்லு ஃபர்ஸ்ட். சீக்கிரமா சொன்னா போயிடலாம், டைம் ஆகுது. நீ டான்ஸ் ஆடு முன்னத்துல எப்படி டான்ஸ் அவ்வளோ
அடுத்து அடுத்து next one next one next one.
சரி, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். அடுத்து யார் சொல்றீங்க? ஆமா, இது
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். சங்கீதம்.
சங்கீதம் அவுட் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவாங்க. இல்ல இப்ப சேடு மாதிரி அப்பதான் ஞாபகம் வரும். சேடு மாதிரி ஆகும். அப்படியே சொல்லு, நீ ஆக்ஷன் பண்ண சொல்லு.
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
இருப்பா. சரி, அடுத்தது
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஞானம் நீதிமொழிகள் 10:13.
உதடுகள்.
ஆக்ஷன் பா.
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
சூப்பரா.
சூப்பரா. ஸோ ஏ
அவுட் அவுட் வசனம் கரெக்ட், ஆக்ஷன் தப்பு.
கரெக்டாக
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம்.
நீதிமொழி
வசந்தி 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 வசந்தி. நீதிமொழிகள் 10:13 வசந்தி.
நீதிமொழிகள். புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
கிளாப் பண்ணு, clap clap clap.
உதடுகள்
Okay okay, punishment punishment.
விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
சொல்லி தராதீங்க மேம். நான் பார்த்து
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
Super, fantastic.
சூப்பரா சூப்பரா. கேர்ள்ஸ் வாங்க.
Girls கேர்ள்ஸ்ல வாங்க, கேர்ள்ஸ்ல வாங்க. செம்மடா, செம்.
அது ஏன் சொல்ல போறாங்க? Angel
Ready.
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
ஏஞ்சல்
Super super, fantastic fantastic.
வா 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 ஏஞ்சல் சொல்லி தரேன்.
வாங்க.
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள்
10.
10:13.
Very good. Clap clap.
clap பண்ணுங்க, சத்தமா கிளாப் பண்ணுங்க.
Ah ah
விளையாடாதீங்க விளையாடாதீங்க. தனிஷ் அவன் பேரு தனிஷ்.
ஆ.
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது நியாயம். ஞானம். நீதிமொழிகள் 10:13.
ஆக்ஷன் இல்லை, ஆக்ஷன் இல்லை, ஆக்ஷன் இல்லை, ஆக்ஷன் இல்லை, ஆக்ஷன் இல்லை, ஆக்ஷனோடு.
ஆக்ஷன் ஆக்ஷன் பண்ணி
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது நியாயம்.
நானும்
ஞானம்.
சங்கீதம் இல்லை, நீதிமொழிகள்.
நீதிமொழிகள் 10:13.
ஏஞ்சலுக்கு ஜோரா கிளாப் பண்ணுங்க.
வெரி குட்.
உதடுகள்
ஆ.
ஆமா, அதான் கரெக்ட் தான். ஆனா அனிஷ் பனிஷ்மெண்ட் கேட்டாங்கம்மா.
தலையில நில்லு.
ஆ
தலையில நிக்கிறதால இப்படி பண்ணி இப்படி பண்ணு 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 வா வா பண்ணு பண்ணு.
நான் நிக்க வைக்கிறேன்.
இப்ப எல்லாரும் பண்ணாங்களே, நீ பண்ணணும் பண்ணு பண்ணு.
பண்ணலனா கேம் வைக்க மாட்டேன்.
தோப்பு வேணாம், அப்படி பண்ணு.
புத்திமானுடைய உதடுகள் விளங்குவது ஞானம். நீதிமொழிகள் 10:13.
சூப்பர். போயிட்டு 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 போயிட்டு. Thank you thank you. வேணாம் வேணாம் வேணாம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ஆ ஓ சொல்லியாச்சு. ஆ
இது நான் அண்ணா சொல்றேன், அண்ணா சொல்றேன், அண்ணா சொல்றேன் வா.
ஆ சொல்லுங்க.
புத்திமானியில்
புத்திமானியில் யார் இருந்தா? சரி, இப்ப ஸ்மெல் இது தப்பு, தப்பா சொல்லிட்டேன். ஒரு 3 வாட்டி பண்ணு, ஸ்டெப் போட்டு காட்டு. பண்ணு பண்ணு பண்ணு. இப்ப இவ்வளவு என்ன பண்ணிருந்தாங்க, போக கூடாது, போனா அங்க பாருங்க அவங்க சொல்லுவேன். பண்ணு பண்ணு, சீக்கிரமா பண்ணு, சீக்கிரமா பண்ணு. 3 2 1 பண்ணு.
அந்த பாட்டு பாடு தோசை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ ஓகே. ஏய் சூப்பர். யாரு யாரு?
சூப்பர் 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 சூப்பர்.
மானே மானே.
புத்திமானியில்
புத்திமானுடைய
புத்திமானியில்
புத்திமானுடைய புத்திமானுடைய
புத்திமானியில்
உதடுகள் விளங்குவது ஞானம்.
ஏ அம்மியா
ஞானம்.
நீதிமொழிகள் 10:13.
நீதிமொழிகள்
ஏய் ஜோசுவா சூப்பரா சொன்னா, கிளாப் பண்ணுப்பா, கிளாப் பண்ணு.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
சரி சரி, நீ ஆடுற டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜோசப்.
ஒரே வாட்டி ஆடிடுவேன், ஒரே வாட்டி டான்ஸ் ஆடிக்கிறேன்.
ஒரே வாட்டி புடிச்சுக்கோ தப்ப நீ பாடு.
இயேசுவ பிடிச்சிக்கோ, ஓ ஓ பிடிச்சிக்கோ இயேசு. சூப்பரா ஆடுறான் ஜோசுவா.
புத்திமான உரியம்
உதடுகள் விளங்குவது ஞானம்.
ஞானம்.
நீதிமொழிகள் 10:13.
நீதிமொழிகள் 10
10:13.
10:13.
உன் பேர் என்ன? நிலாவா? நிலா கிளாப் பண்ணுப்பா. நிலா பிளெஸி, பிளெஸி கிளாப் பண்ணுங்க. ஒரிஜினல் நேம் சொல்லணும், நிலா சொல்லக்கூடாது, ஓகேவா?
வசனம் வந்து அண்ணன் சொல்லி தருவாரு, பட்டுன்னு கத்துன்னு வருவான்ல. மணி எத்தனை தெரியுமா? அவருக்கு மணி எத்தனை? ஒரு மணி சண்டேல ஸ்டுடியோ. நான் என்ன பண்ணிட்டோம்? இப்போ நான் கம்மியான நேரத்துல வச்சா கேம் வந்து நல்லா இருக்காது. ஓகேவா? புரியுதா நான் சொல்லுது? சாப்பாடு வந்து போட்டு விட்டு ஒரே ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டு வச்சுட்டா எப்படி இருக்கும்? நிறைவா இருக்குமா? இருக்காது. எனக்கு இருக்காது. ஓகேவா? உங்களுக்கு இருக்காதுன்னு தெரியும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் விளையாட வைக்கலன்னா. அதனால ரொம்ப ரொம்ப குட்டியான ஸ்டோரி, ரொம்ப குட்டி ஸ்டோரி. ஓகேவா? குட்டி, ரொம்ப குட்டி, 10 செகண்ட் தான். அதுக்கு நீ என்ன கூடாது கை வச்சு. ஓகேவா? சீட்டிங் கிடையாது. 10 செகண்ட். சரி, வசனம் ஒரே வாட்டி சொல்லுங்க எல்லாரும் எனக்கு.
புத்திமான் 10:13. சூப்பர்.
இன்னொரு
அண்ணா நல்லா சொல்லி கொடுத்தாரா? லாஸ்ட் ரெண்டு பேரும் வாயை திறக்க மாட்டீங்க ஐயா. ரோஷனும் சேர்த்து
எல்லாம் சேர்த்து சொல்ல சொல்லுங்க, எல்லாம் சேர்த்து.
எல்லாரும் சேர்ந்து சொல்லணும். ஐயா வீடியோ எடுக்கிறோம், ஓகேவா? யூடியூப்ல போடுவாங்க. சரி, ஓகேவா? அதே மாதிரி தலைப்பு வச்சு நான் பையனுக்கு. ஓகே, புத்திமானாய் நட. கதையின் தலைப்பினது புத்திமானாய் நட. சரி, இந்த பையன் இருக்கான்ல, இப்போ இந்த ஒரு பையன் இருக்கான்னா அவங்களுக்கு ஃபேமிலின்னு ஒண்ணு இருப்பாங்க. அப்பா, அம்மா, கூட அண்ணன் தங்கச்சி நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல இந்த பையனுக்கும் அவங்க ஃபேமிலி இருக்காங்க. இப்போ ஒரு ஃபேமிலினா அவங்க அப்பாவுக்கு தனி ஒரு பிசினஸ் இருக்கும்ல, ஒரு வேலை இருக்கும்ல. இப்ப எல்லா அப்பாவும் வேலைக்கு போறாங்களே, அது அதனால அவங்க ஃப்ரெண்டு கூட போவாங்க. ஓகேவா? இப்ப யார் யார் போறா ஆடு மேய்க்க? எல்லாரும் சொல்லணும். பத்து நான் கதையை முடிச்சுட்டு கேம் கூட வைப்பேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகேவா? சின்ன கேம் கூட வைப்பேன். யார் யார் போறா? அப்பா, ஃப்ரெண்டுங்க, அந்த சின்ன பையன். இவங்க எங்க போறாங்க இப்போ? ஆடு மேய்க்க போறாங்க. சரி, இப்போ இவங்க காலையிலே போயிட்டாங்க ஆடு மேய்க்க. ஆமா, காலையிலே போயிட்டாங்க. இப்போ மதியானம் ஆயிடுச்சு. மதியானம் ஆனா என்ன ஆகும்? பசிக்கும்ல, ரொம்ப வேலை செஞ்சிருப்பாங்க, டயர்டா இருப்பாங்க. ஆனா என்ன பண்ணாங்க, அப்பா அவங்க ஃப்ரெண்டுங்க மட்டும் என்ன பண்ணாங்க, சாப்பிட போயிட்டாங்க. யார் யார் போயிட்டா? ஃப்ரெண்டுங்களாம் சாப்பிட போயிட்டாங்க. இப்போ குட்டி பையன் மட்டும் தான் இருக்கான். இவன் ஆடுங்களை வந்து பாக்குறான். அவங்க அப்பா சொல்லிட்டு போனாரு, இந்த மாதிரி ஆடை பத்திரமா பாத்துக்கோப்பா, நானே அங்கிள் தான் போய் சாப்பிட்டு வந்துடுறோம். என்ன சொன்னாரு? ஆடை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போனாரு. ஓகேவா? இப்போ உங்க அப்பா அம்மா உங்கள்கிட்ட ஒரு பொருள் கொடுக்குறாங்க, இதை பத்திரமா வச்சுக்கோப்பா, இல்லைன்னா வீட்டுல உங்களை தனியா விட்டு போறாங்க, வீட்டை பத்திரமா பாத்துக்கோன்னு. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அந்த நேரத்துல? விளையாடுவீங்க. ஆனா வீட்டுல இருப்பீங்களே, ஓகேவா? வீட்டுல இருப்பீங்க. அதே போல இந்த பையன் என்ன பண்றான், இப்போ ஒரு மரத்து மேல ஏறி உக்காந்துக்கிறான். எங்க? ஒரு பெரிய மரம், அந்த ஆடு மேய்க்கிற இடத்துலயே ஒரு பெரிய மரத்துல போயிட்டு என்ன பண்றான், போய் உக்காந்துக்கிறான். உக்காந்து அங்கிருந்து பாக்குறான், ஆடுலாம் நிறைய ஆடு இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா இந்த இடத்துல என்ன தெரியுமா பண்றான், சின்னோண்டு ஒரு குறும்புத்தனம் பண்றான். என்ன பண்றான்? சின்னோண்டு என்ன தெரியுமா சொல்றான், ஓடி அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா மட்டும் இருக்காரா, வேற கூட யாரு இருக்கா, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, ஓடி அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஆடுங்க மத்தியில ஒரு நரி வந்துச்சு. என்ன சொல்றான்?
நரி வந்து ஆட்டுக்குத்துல வந்தா என்ன ஆகும்? எல்லாத்தையும் கடிக்கும்ல. அப்பாவுக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப பயம் வந்துச்சு. ஐயோ நரி வந்துச்சுன்னா என்ன, ஆடுங்களாம் கச்சி சாப்பிட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போறாங்க. எங்க போறாங்க? இப்போ ஆட்டு மண்டைக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா எதுவுமே நடக்கல. என்ன எதுவுமே நடக்கல. அங்க போய் பார்த்தா இங்க ஏதாச்சும் ஆடு இருக்கா? சரி நரி இருக்கா? ஏதாச்சும் ஆடு மட்டும் இருக்கு. அவன் என்ன பண்ணிட்டான், அவங்க அப்பா கிட்டயும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு என்ன பண்ணிட்டான், சும்மா விளையாட்டுக்கு போய் சொன்னான். என்ன பண்ணா, விளையாட்டுக்கு சும்மா போய் சொன்னான். ஆனா அவங்க அப்பாவுக்கும் அவங்க ஆடு தானே ஒரே பிசினஸ். அப்போ ஆடுதான் ஒரே பிசினஸ். இப்ப பிசினஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா குடும்பத்துக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு என்ன பண்றாரு, அவங்க அப்பா போய் பாக்குறாரு. ஆனா அங்க என்ன இல்ல, நிறைய இல்ல, ஆடு இல்ல, அது பாட்டுன்னு வேலையை பார்த்துனுக்கு. இப்ப மறுநாள் திரும்பி அவங்க அப்பா கூட போறான், அவங்க ஃப்ரெண்டும் கூட. திரும்பி இதே மாதிரி பண்றான், இந்த மாதிரி ஆட்டு மண்டையில நரி வந்துச்சு அப்படின்னு. இத ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தொடர்ந்து ஒரு வாரம் ரெண்டு வாரமா பண்ணுகிறான். எத்தனை வாரமா பண்றான்? 2 வாரமா பண்றான். ஒரு நாள் அவங்க அப்பா மறுபடியும் என்ன பண்றாங்க, சாப்பிட போயிட்டாங்க, இவனை விட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த வாட்டி என்ன பண்ணுச்சு, உண்மையாலே என்ன ஆயிடுச்சு, நரி உள்ள வந்துச்சு. நரி என்ன ஆயிடுச்சு, உள்ள வந்து ஆடெல்லாம் கச்சி சாப்பிட்டுச்சு. இப்ப அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றான், அப்பா இந்த மாதிரி நரி வந்துச்சு, ஆட்டு மண்டையில இருக்கிற எல்லா ஆடையும் சாப்பிட்டுச்சு நரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த வாட்டி அவங்க அப்பா என்ன பண்றாரு, போடா பொய்காரா, புத்தி இல்லாம பேசினுக்கிற, நீ எல்லா நேரமும் சும்மா வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு போற, நாங்களும் என்ன பண்ணோம், ஒரு ஒரு வாட்டி சாப்பாடை விட்டு விட்டு வரோம், அங்க வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை அவங்க அப்பா சொல்றாரு. ஆனா உண்மையாலே என்ன ஆயிடுச்சு, அங்க நரி வந்து ஆட்டெல்லாம் சாப்பிட்டுச்சு. இது யார் தப்பு? அந்த பையன் என்ன பண்ணான் ஃபர்ஸ்ட்? அவன் வாயை நல்லா சொல்லியிருக்கலாம்ல, வேற ஏதாவது சொல்லி கூட அவங்க அப்பா கிட்ட விளையாடிருக்கலாம்ல. ஆனா அவன் என்ன பண்ணான், ஆட்டு மண்டையில நரி வந்துச்சுன்னு சும்மா தான் சொன்னான். ஆனா அது ஒரு நாள் என்னாச்சு, நிஜமாலே நடந்துச்சு. இந்த கதையில என்ன கத்துக்கிறீங்க? பொய் சொல்லக்கூடாது. முக்கியமா வாயை கவனமா திறக்கணும். எந்தெந்த விஷயத்துல எதை சொல்லணுமோ அந்தந்த விஷயத்துல சொல்லணும். அவங்க கடைசியா அவங்க சொன்ன வார்த்தையில யாராவது நம்புனாங்களா? இல்ல. ஆனா அதுக்கு முன்னாடி நம்புனாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் கூடும்போது வந்தாங்க, செகண்ட் டைம் கூடும்போது வந்தாங்க. ஆனா நிஜமாலே கூடும்போது யாரும் வரல. உங்களை ஒருத்தர் நம்புறாங்க. அப்ப என்ன பண்ணணும், அந்த வார்த்தைய காப்பாத்திக்கணும். அதுவும் இல்லாம எந்தெந்த நேரத்துல எதை பேசணுமோ அந்த நேரத்துல அது பேசணும். ஏன்னா நம்மளாம் என்ன ஆயிட்டோம், இப்போ பெரியவங்க ஆயிட்டோம். கரெக்டா? சரி, இந்த கதை புரிச்சுதா எல்லாருக்கும்? சரி, இன்னும் டைம் இருக்கு, 5 நிமிஷம் இருக்கு.
சரி, குட்டி கேம் வைக்கலாம். பாயாசம். டேடி தெரியல, டேடி இல்லையா? பாப்பாவை தெரியல. வடை பாயாசம் பாயாசம்.
அவுட் அந்த பாப்பா அவுட்.
பாப்பா ஏந்தி நில்லு. வடை. நான் சொல்லி பார்க்கறதுக்குள்ள எல்லாரும் இங்க ஏத்தணும். ஓகேவா? வடை பாயாசம். நீ ஏந்தி நில்லு. அவ்வளவுதான், எந்த ஏந்தி நில்லு. பாயாசம் போட்டுருங்க. வடை வடை. நீ ஏந்தி நில்லு. நீ வேலையை வர பாயாசம். ஜோஷுவா தொட்டி லேட்டா பண்ணனா நான் தூக்கிடுவேன். வடை பாயாசம் பாயாசம் வடை பாயாசம் வடை வடை. ஏதாச்சும் ஒன்று பண்ணி இங்கே கை நீ வா ஜெசிங்க.
நீ பண்ணு,
பாயாசம் பாயாசம்
அவுட் அவுட்.
வடை வடை பாயாசம் வடை பாயாசம் வடை வடை. 1 2 3.
மூணு பேரும் அவுட். மூணு பேரும்
இவங்க அவுட்டு. இந்த சைடு எல்லாரும் அவுட்டு. நான் பார்த்து எல்லாரும் அவுட்டு. கிரேசி, பாலு, டேனி இவங்க 3 பேர் இருக்கிறாங்க. இது எல்லாரும் ஓரம் வந்துருங்க.
இவன் கிஷோர்.
நீங்க அவுட்டு, நான் பார்த்தேன். அவங்க அவுட்டு. எப்படி அவுட் ஆனா? நீங்க 3 பேரு. நிதிஷ் வந்துரு. வடை பாயாசம் பாயாசம் வடை வடை பாயாசம் பாயாசம் வடை வடை பாயாசம் வடை பாயாசம் வடை பாயாசம் பாயாசம்.
என்ன பாக்கணும், என்ன பாக்கணும், என்ன பாக்கணும், என்ன பாக்கணும்? பால் என்ன பாக்கணும்?
Danny out.
Out.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். Danny out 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 out.
ஏன் யாரு கிரேசியா பாருமா?
கிரேசியும் பாலும் வடை. ரெண்டு பேரும் நில்லுங்க.
ஏன் என்ன பேஸ் பண்ண, என்ன பேஸ் பண்ண, என்ன கீழே பாக்கணும், என்ன பேஸ் பண்ண, என்ன பார்க்கணும்?
அண்ணனை பார்க்கணும். அண்ணனை பார்க்கணும்னு அவுட்டுன்னு நான் சொல்லிட்டேன். வடை பாயசம் பாயசம்
அவுட்டு, ரெண்டு பேரும் அவுட்டு. உங்களை பாருங்க பாருங்க.
வடை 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 வடை.
ஆமா, என்ன பாலா
வடதான் சார்.
வடை தான் சொல்றேன்.
பாயா
அப்ப வந்து வடை தான் சொல்றேன்.
வா.
மறுபடியும் சொல்றேன், அடுத்த வாரம் கேம் கன்ஃபார்ம் இருக்கும். இங்க வந்து இல்லாம வெளியிருந்து கூட்டானீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் தரலாம். ஓகேவா? பெரிய கேம் வைக்கலாம், புது கேமா வைக்கலாம். ஓகேவா? சரி, எல்லாரும் உட்காருங்க. சீக்கிரம் வாங்க, நல்லா முடிஞ்சிச்சு. லாஸ்ட் தனியா ஒரு நிமிஷம். லாஸ்ட் ஒன் டைம் வசனத்தை ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க. Ready, 1 2 3 start.
சூப்பர். அடுத்த வாரம் கேட்டா சொல்லுவீங்களா? சரி, கதையில ஒரு சின்ன கேள்வி. கதை தலைப்பினது சொல்லையா? வீடியோ எடுத்திருக்காங்க, நான் சொல்லணும் அதே வாரம் இல்ல தப்பி. புத்தி தான் கரெக்டா சொல்லணும். புத்திமானாய் நட. கதையின் தலைப்பினது? கதையின் தலைப்பினது? சரி, அந்த வேற கொஸ்டினா? சரி, அந்த குட்டி பையனோட அப்பா என்ன வேலை செய்யறாரு? சரி, ஆடு மேய்க்க யார் யார் போனா? யார் ஒருத்தர்? நீங்க வாய்ஸ் வந்து எனக்கு நித்திஷ் சொல்லணும். எனக்கு நித்திஷ் சொல்லணும். யார் ஃப்ரெண்டு? ஓகே, சொல்லிட்டாங்க, பதிலே சொல்லிட்டாங்க. சரி, அந்த குட்டி பையன் எது மேல உட்காந்துருந்தான்? பெரிய மரத்துல உட்காந்துருந்தான். ஓகே, மத்தியான நேரத்துல அவங்க அப்பா ஃப்ரெண்டுங்க எங்க போனாங்க? சாப்பிட போனாங்க. சரி, அந்த குட்டி பையன் கொஞ்சோண்டு ஒரு பொய் சொன்னா என்ன பொய் அப்படின்னு சொல்றான். ஓகே, இந்த கதையில நீ என்ன கத்துறீங்க? பொய் சொல்லக்கூடாது, புத்திமா பேசணும், ஞானமா பேசணும். ஓகேவா? புத்திமானா நடப்பீங்களா? சரி, ப்ரேயர் பண்ணிடலாமா? சரி, பிரேயர் மறுபடியும் சொல்றேன். அடுத்த வாரம் என்ன பண்ணலாம்? அடுத்த வாரம் என்ன நடத்த போறோம்? உங்களுக்கு தான் கேக்குறேன். ஏன் வேணாம் அடுத்த வாரம்? எப்பா எல்லாரும் பாருங்க. ரெடி, 1 2 3. அடுத்த வாரம் கேம் வைக்க போறோம், கன்ஃபார்ம். ஓகேவா? பேச்சு மாத்த மாட்டேன், கன்ஃபார்ம் கேம் வைக்க போறோம். ஆனா அதுக்கு ரெண்டே விஷயம் தான், நீங்களும் வரணும், பசங்க வந்தா புது கேமு இந்த மாதிரி கிஃப்ட்டும் தரலாம். ஓகேவா? சத்தமே கேட்கல. சரி, ப்ரேயர் பண்ணலாம். ப்ரேயர் பண்ண சொல்லி தரேன்டா.
பேலஸ்
சரி, கண்ண மூடுங்க, எல்லாரும் கண்ண மூடுங்க. தனிஷ் கண்ண மூடு, கிஷோர் கண்ண மூடு, பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். சந்தியா கண்ண மூடு. அன்பின் பிதாவே அப்பா, இந்த நல்ல நாளுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலும் அப்பா, இந்த சிறுவர் ஊழியத்தை மட்டுமே கொடுக்குறோம் அப்பா. இதை நீங்க வழி நடத்துங்க. இந்த இருக்கிற பிள்ளைகளை ஏசப்பா கையில் கூடுகிறேன், அவங்க ஞானமா நடக்க உதவி செய்யுங்க. இந்த ஏசப்பா அதிக வசனம் நடத்த ஏசப்பா கிருபை செய்வதற்காக நன்றி அப்பா. இனிமேலும் ஏசப்பா அடுத்த வாரங்கள் ஏசப்பா அநேக பிள்ளைகளை வந்து ஏசப்பா உங்களுடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு உதவி செய்யுங்க. பிள்ளைகளை ஏசப்பா சமாதானத்தோடு ஏசப்பா எந்த ஒரு சண்டையும் பிரச்சனை வராதபடி ஏசப்பா இந்த ஊழியத்தை நேர்த்தி நடத்துங்க. இயேசு பிதாவே ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. சவுண்டே கேட்கல. அல்லேலூயா.
பாலி பாலி அல்லேலூயா சொல்லேன்.